இன்றைக்கி செடியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போனேங்க. அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பிளாஸ்டிக் கிண்ணத்துலேயும் ஸ்பூன்லேயும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதுலனா சாப்பிடக்கூடாதுன்னு வாங்கிட்டேன். அம்மாவுக்கு ஒன்று செஞ்சு தரலாம்னு சொல்லிட்டு ரெண்டு தேங்காய் ஓடை எடுத்துகிட்டு அதில் spoon மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சி விட்டு அதை ஆங்குலர் கிரைண்டரை வச்சு இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிட்டேங்க. வெட்டி விட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வளைஞ்சு இருக்கும். அதை ஸ்ட்ரைட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீயில காமிச்சு ஸ்ட்ரைட் ஆக்க பார்த்தேன். ஆனால் உடஞ்சிச்சு. அதனால் சின்ன சின்ன பீசஸை மட்டும் வெட்டி அதை தீயில காமிச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு அகைன் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டேங்க. ஒட்டினதுக்கடுத்து அந்த கேப்லனா அந்த தேங்காய் தூளை வச்சே வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டேன். அவ்வளோ spoon ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து அதை நல்லா பாலிஷ் வந்து பண்ணி விட்டேன். பண்ணதுக்கடுத்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு தேங்காவோட வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டு பாலிஷ் பண்ணதுக்கடுத்து ஒரு சூப்பரான கிண்ணம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கடுத்து ஸ்பூனும் ரெடி ஆயிடுச்சு. இது அம்மாவுக்கு தந்தால் அம்மா வந்து இதில் சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் வந்து அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வச்சு அம்மாவுக்கு வந்து எடுத்துகிட்டு போய் தந்துட்டேங்க. அம்மா வந்து சாப்பிட்டாங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.